குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் லோக்சபாவில் விக்ஷித் பாரத் வளர்ந்த பாரதம்கான கிராமப்புற மக்கள் வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதாரம் உத்தரவாதம் விபி ஜி ராம்ஜி அப்படிங்கிற திட்டம் நிறைவேற்றியிருக்குது. அந்த திட்டத்தினுடைய ஹைலைட்ஸை உங்கள் எல்லாருக்கும் சொல்லணுங்கிறது எங்களுடைய கருத்து. அது வந்து ஏற்கனவே இருந்த எம்ஜிஆர்ஜிஎன்எஸ் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தில் வந்து வந்த திட்டம். அப்பொழுது பாரதம் வந்து வறுமை கோட்டில் இருபத்தைந்து புள்ளி நான்கு சதவீதம் பேர் வறுமை கோட்டு கீழே இருந்தாங்க. இப்போ அது நா நாலு புள்ளி எண்பத்தி ஏழு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அதனால அந்த திட்டத்தில் நிறைய மாற்றங்கள் பண்ணுறதை விட்டுட்டு புதுசாக ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் அதற்கான முயற்சியை எடுத்து இந்த திட்டம் இன்னைக்கு பாஸ் ஆயிருக்கு. இந்த திட்டத்தில் வந்து முக்கியமாக என்னென்னா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் வந்து நூற்றி இருபத்தஞ்சி நாளாக உயர்த்தியிருக்காங்க. அது வந்து திட்டத்தோடைய ஒரு பெரிய விஷயம். இது வந்து திமுகவினுடைய ஒரு வாக்குறுதி நம்பர் நாற்பத்தி ரெண்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் வந்து நூறு நாள் நூற்றி ஐம்பது நாளாக ஆக்குவோம்னாங்க. ஆனால் அவங்க செய்யலை. பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து அந்த மாதிரி எந்த வாக்குறுதியும் தராமலே நேரடியாக மக்களுக்கு அதை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, அப்போதைய பாரதம் வந்து டிஜிட்டலாக இல்லை. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் இப்போ வந்து தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி நாலு பர்சன்ட்கான பணம் வந்து நேரடியாக டிஜிட்டல் மூலியமாகவே மக்களுக்கு போய் சேருது. Point number two. Point number three என்னென்னா, அப்போ வந்து நூறு நாள் கண்டினியூஸாக தொடர்ந்து வேலை செய்யணும். இப்போது அதற்கான மாற்றம் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, எப்பெல்லாம் வந்து அறுவடை காலங்கள் இருக்கிறதோ அதில் வந்து ஒரு அறுபது நாள் பிரேக் எடுக்கலாம். இந்த அறுபது நாள் பிரேக் எடுத்து அவங்க வேலை செஞ்சாலும் அவங்களுக்கான அவங்களுக்கான தொகை வந்து முழுமையாக போய் சேருது. போன வருடம் வந்து இந்த எம்ஜிஆர்இஜிஎஸ்ல அந்த திட்டத்தில் வந்து ஐம்பது பர்ஸ் ஐம்பது நாளுக்கான ப பணம் தான் போய் சேர்ந்தது. இப்போ இது மூலியமாக புதுசாக இந்த இந்த ஆக்ட் பாஸ் ஆனதுனால அது வந்து கண்டிப்பாக நூற்றி இருபத்தஞ்சி நாள் முக்க முழுசாக போய் சேருங்கிற நம்பிக்கையில் இந்த திட்டம் வகுக்க வகுக்கப்பட்டுள்ளது. ரெண்டாவது வந்து இந்த திட்டத்தில் வந்து நிதி ஆயோக் என்ன சொல்லியிருக்குன்னா sixty percent central funds, forty percent state funds. இதே நார்த் ஈஸ்ட்டு மற்றும் ஹில் ஏரியாஸில் வந்து நைன்டி டென் அப்படிங்கிற ரேஷியோ போட்டிருக்காங்க. இதோடைய வேலை வந்து மக்களுக்கு அங்கே கிராமப்புறத்தில் தான் மொத்த வேலையும் நடக்க போகுது. அதற்கான வேலை மொத்தமே water, water bodies, road, road works இப்படி நடக்கிறதுனால மக்களுக்கு நேரடியாக பயன்படும் அப்படிங்கிறதுக்கான இந்த திட்டத்தினால இந்த திட்டத்தில் இருக்கிற மற்ற ஒரு திட்டத்துக்கான மற்ற ஒரு பெஸ்ட் பாயிண்ட்ஸ் இது வந்து மேஜராக இருக்குது. செகண்ட் வந்து இந்த மாதிரி இன்னைக்கு வந்து நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வந்து பெண்களுக்காக நிறைய திட்டங்கள் நிறைவேற்றிருக்கேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து பெண்களுக்கு வந்து அவங்க அந்த மாதிரிலாம் அப்படி இல்லை அப்படிங்கிறதுக்கு அனைத்து குடும்ப தலைவி பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்றாங்க. அவங்க கொடுத்தாங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். அரசு பணிக்கு செல்லும் பெண்களுக்கு ஒம்பது மா ஒம்பது மாதம் இருந்த பேர்கால விடுமுறையை பன்னெண்டு மாதங்க உயர்த்தி கொடுப்போம்னு சொன்னாங்க. வாக்குறுதி நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணு, அது செய்யலை. அரசாங்க வேலைகளுக்கு நாற்பது பர்சன்ட் பெண்கள் ஒதுக்கீடுன்னு சொன்னாங்க, அது செய்யலை. தாலிக்கு எட்டு கிராம் தங்கம் வழங்கப்படும்னு ரெண்டாய வாக்குறுதி நம்பர் ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, அதுவும் செய்யலை. முப்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு ஆதரவற்ற மகளிருக்கும் கல்வி தகுதியை ஏற்ப அரசு வேலை வாய்ப்பு வழங்கப்படும் எண் அறு ரெண்டாயிரத்தி இரு அறுபத்தி ரெண்டு வாக்குறுதி, அதுவும் செய்யலை. நூறு மா நூறு ரூபாய் மானியம் எல்பிஜி மற்றும் குடும்பத்து அவங்களுக்கு கேஸ் சிலிண்டருக்கும் வழங்கப்படும் சொன்னாங்க, அதுவும் செய்யலை. இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் செய்யாத இந்த திமுக கவர்மெண்ட்டு இப்படி பாரத பிரதமர் செய்கின்ற அனைத்து திட்டங்களுக்கும் குறை சொல்வதே வேலையாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுதான் வந்து மெயினாக எம்என்ஜிஆர்எஸ்க்கும் இந்த விக்ஷித் பாரத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நாங்கள் சொல்லணும்னு கடமைப்பட்டிருந்தோம். அதனால அதெல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கோம். இதுதான் ஒன்று
எதனால மகாத்மா காந்தியோட பேரை அந்த ஸ்கீம்ல இருந்து எடுத்தாங்க அப்படின்ற போது,
சார். அது வந்து வேற ஆக்ட், எம்என்ஆர்இஜிஎஸ் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல போட்ட ஒரு ஆக்ட். அந்த ஆக்ட் வேற, இந்த ஆக்ட் வேற. இது விக்ஷித் பாரத் ஆக்டுங்கிறது விக்ஷித் பாரத் வளர்ந்த இந்தியா அப்படிங்கிறதும், அது இல்லாமல் இவங்க வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு கிராமப்புற மக்களுக்கு வேலை வாய்ப்பும் மற்றும் வாழ்வாதாரத்தை உத்தரவாத திட்டம்ங்கிறது அது வேற ஆக்ட், இது வேற ஆக்ட். அப்படி இருக்கே ஒழிய இந்த ஆக்ட் அப்படி தான் மாற்றிருக்காங்கிறது கிடையாது.
காந்தியோட பேரை எடுத்ததுக்கு காரணமே அவர்கள் வந்து காந்திக்கு எதிராக செயல்படுபவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுக விமர்சனம்.
திமுக எல்லார் பேர்லேயும் வே எத்தனை பேருக்கு அவங்க அப்பா அவங்க அப்பா பேரை தவிர காந்தி பேரை வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். எல்லா எல்லா திட்டத்துக்கும் கலைஞர் கருணாநிதி பேர் தான் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்களை பார்த்து காந்தி பேர் வைக்கலங்கிறது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா வந்து அந்த திட்டம் வேற, இந்த திட்டம் வேறன்னு சொன்ன பிறகு மறுபடியும் அது காந்தி பேரை எடுத்துட்டு மாற்றி வைக்கிறாங்கிறது ஒரு ஒரு குற்றச்சாட்டுக்கான அது முகாந்தாரம் இல்லை என்பது எங்கள் கருத்து.
விஜய் விஜய் பற்றி மட்டும் பேசிட்டு.
தேர்தல் வாக்குறுதியை நீங்க சொல்லியிருந்தீங்க.
இப்போ திமுகல தேர்தல் வாக்குறுதியை வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து ரெடி பண்றதுக்கு கனிமொழி தலைமையில குழு அமைக்கிறாங்க.
சார், அதுக்கு அவங்க பெஸ்ட்டு என்ன பண்ணலான்னா, ஒரு ஃபோட்டோ ஷாப், ஒரு ஃபோட்டோ காப்பி ஷாப் ஒன்று எடுத்து போய் அங்கே போய் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கொடுத்த வாக்குறுதி எல்லாத்தையும் அதை ஃபோட்டோ காப்பி பண்ணி இந்த நிறைவேற்றாத வாக்குறுதிகள் அப்படின்னு இருக்கிறத மட்டும் ஃபோட்டோ காப்பி எடுத்து போட்டாவே கரெக்டாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அவங்க நிறைவேற்றாத ஐந்து மேஜர் வாக்குறுதிகளை சொல்கிறேன். ஒன்று, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை மீண்டும் கொடுப்போம் நாங்கள், வாக்குறுதி நம்பர் முந்நூற்றி ஒம்பது நிறைவேற்றவில்லை. அரசு வேலைகளில் நாற்பது பர்சன்ட் பெண்களுக்கு ஒதுக்கீடு நிறைவேற்றவில்லை. தாலிக்கு எட்டு கிராம் தங்கம் வழங்கப்படும், நிறைவேற்றவில்லை. அப்படியே வந்து விவசாயிகளுக்கு அனைத்து விவசாய கடன் விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி அனைத்து வகைகளும் அனைத்து வகையிலும் கடன் தள்ளுபடி பண்ணும் சொல்றாங்க. எண் முப்பத்தி மூணு, வாக்குறுதி நம்பர் முப்பத்தி மூணு, அதை நிறைவேற்றலை. அதே மாதிரி அரசு பள்ளிகளுக்கு இலவச லேப்டாப் நூற்றி ஐம்பத்தி நூற்றி அறுபத்தி மூணு, அதை நிறைவேற்றலை. அப்புறமா வந்து முப்பது வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு கல்வி கடன் தள்ளுபடி, அதை நிறைவேற்றலை. ஒப்பந்த மருத்துவர்கள், நர்ஸ்கள், ஊழியர்கள் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு உய அதுலையும் இது வந்து அஞ்சு தான், அஞ்சு அஞ்சே அஞ்சு திட்ட அஞ்சே அஞ்சு வாக்குறுதிகளை சொன்னேன், அதோட நம்பர் சொன்னேன். இது எதுவுமே நிறைவேற்றலை. ஸோ ஐநூற்றி எண்பதோ ஐநூற்றி முப்பதோ கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நாங்கள் கண்டினியூஸாக தினம் வந்து பாரதிய ஜ ஜனதா கட்சியின் சார்பாக வாரத்தில் ஒரு தடவையாவது வந்து உங்ககிட்ட வந்து இதை விளக்குவோம். ஒவ்வொரு வாட்டியும் அவங்க பண்ணாத வாக்குறுதிகளை சொல்லுவோம். நீங்கள் அதுக்கு பதிலாக இவன் பி திமுக என்ன செய்யலைன்னா அப்படியே ஃபோட்டோ காப்பி எடுத்து, இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியலை தராருன்னாங்க. இந்த வாட்டி உதயநிதி தான் வராரு, எதையாவது தராரு, இல்லை இன்பநிதி தான் வராரு, எதாவது தரலான்னு ஃபோட்டோ காப்பி எடுத்து பண்ணிடலாம். இதுக்கு வந்து உட்காந்து ஒரு குழு போட்டு பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது பாஜகவுடைய கருத்து.
சார், தமிழ்நாட்டுல பதினோராயிரத்தி எட்நூறு பஞ்சாயத்துகள்ல இணையதள சேவை வந்து திமுக அரசு தான் கொண்டு வந்துச்சு அப்படின்ட்டு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி முதலமைச்சர் தொடங்கி வச்சாரு. அப்போ பாஜக அரசு முன்னெடுக்கல, இந்த தமிழக அரசு தான் முதன் முதலா வந்து கிராமப்புறங்கள்ல இணையதள சேவை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா
சார், இணையதள சேவை முழுக்க இந்தியா ஃபுல்லாக கொண்டு வந்தது எங்கள் பாரதிய பிரத பிரதமர் தான். இவங்க கொண்டு வந்ததுங்கிறது எந்த திட்டமும் கிடையாது. எல்லாத்தையும் வெறும் ஸ்டிக்கர் ஓட்டுறதை தவிர வேறு எந்த திட்டமும் இவங்க கொண்டு வரலைங்கிறது எங்களுடைய கூற்று.
மாநில அரசு தான் முதன் முதலா அதை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்றது அவர்.
அப்படி இல்லைங்க, நீங்கள் எங்கே வேணால் போகிறீங்க. இப்போ எல்லாருமே நீங்கள் எல்லாம் போய் எந்ததோ கிராமத்தில் போய் வந்து ரிப்போர்ட் எடுத்திருக்கீங்க. எல்லா கிராமத்துலையும் இன்டர்நெட் சேவை இருக்க தானே செய்யுது. அது அனைத்தும் கொண்டு வந்தது மத்திய அரசு தான்.
விஜய் பற்றி பேசுகிறீங்க.
Vijay Vijay.
Sir, இந்த மசோதா வந்து இந்தியாவின் கிராமப்புற மக்களுக்கு வந்து முற்றிலும் எதிராக உள்ளது.
ம்
அது மட்டும் இல்லாம இது மக்களோட வேலை பெறும் உரிமையை வந்து பறிக்கிற மசோதா அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி இப்போ பேட்டி கொடுத்திருக்காங்க.
அது பாயிண்டே இல்லாமல் ஒன்று சொல்கிறாங்க. நாங்கள் பாயிண்டடாக என்ன சொல்கிறோன்னா, இது வந்து ஏற்கனவே இருந்த திட்டத்தில் வந்து நூற்றி இருபத்த நூறு நாள் இருந்தது, நூற்றி இருபத்தஞ்சி நாள் ஆயிருக்கு. அப்போ முந்தி வந்து எப்படின்னா நூறு நாள் நீங்கள் கண்டினியூஸாக வேலை செய்யலைன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு பேமெண்ட் இல்லாமல் இருந்தது. அதை இப்போ நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக அவங்களுக்கு அறுவடை காலங்களில் அறுபது நாள் பிரேக் கொடுத்து ஒரு வருஷத்தில் எவ்வளோ நாள் வேலை செஞ்சாலும் அதுக்கான முழு தொகையை கொடுக்கறதுக்கு இந்த திட்டம் வந்து செயல்படுது. அது அப்படி தான் இருக்குது இந்த திட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா. இன்னொன்று வந்து தொண்ணூற்றி ஓ ninety nine point nine four percent வந்து டைரெக்டாக டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் ஆகுது. முந்தி மா முந்தி வந்து இப்போ எப்படி இருந்ததுன்னா, இங்கே வந்து ஒரு வேலை இல்லைன்னா, இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்னால வேலை கொடுக்க முடியலன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பே பண்ணணுங்கிற ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டுருக்கு. அண்ட் இதில் வந்து எல்லாமே வாட்டர் த வாட்டரும் ரோடு அந்த மாதிரி கிராமப்புறத்தில் இருக்கிற வேலைகளுக்கு தான் திட்டம் இருக்குது. இல்லை திட்டம்லாம் தர வேண்டியது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான். ஸ்டேட் கவர்மெண்ட் தான் திட்டம் கொடுக்கணும், வேலை கொடுக்கணும். அறுபது பர்சன்ட் பணம் நாங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கணும், நாற்பது பர்சன்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும். அதனால இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவங்களுக்கு கிராமப்புறத்தில் இருந்தவங்களுக்கான டிஃபிகல்ட்டி என்னென்னா சார், அந்த அறுவடை காலங்களில் அறுவடை வேலைக்கு போயிடுவாங்க. அதனால அந்த கண்டினியூஷன் இல்லாமல் இருந்தனால ஆவரேஜ் வந்து ஐம்பது ஐம்பது நாளைக்கான காசு தான் அவங்களுக்கு போயிட்டு இருந்தது. இப்போ நூற்றி இருபத்தஞ்சு நாளும் போகும். இந்த மாதிரி பல அண்டு இது எல்லாத்துலேயுமே எந்த விதமான ஒர்க்குக்கும் கண்டினியூஸாக கொடுக்குற மாதிரி தான் இந்த திட்டம் இருக்குது. நீங்கள் ஆக்ட் இன்னைக்கு பாஸ் ஆயிருக்கு, ஆக்டை படிச்சுட்டு கேள்வி கேட்டால் கரெக்டாக இருக்குங்கிறது என்னோட கருத்து.
ரீசெண்டா நீங்க எடப்பாடி சார் நயினார் மீட் பண்ணியிருந்தீங்க.
இந்த மசோதாவே வந்து மாநில உரிமைகளை வந்து
ம்
ஸோ என்ன டிஸ்கஸ்?
பறிக்கிற இதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு நிமிஷம்.
என்ன சார், யாராவது சார்?
ஆ கேட்குறேன். ரீசெண்டாக வந்து நீங்க நயினார் சார் கூட சேர்ந்து எடப்பாடி அவங்களை மீட் பண்ணியிருந்தீங்க. என்ன டிஸ்கஸ் பண்ணீங்க?
சார் டிஸ்கஷன் வந்து எடப்பாடி அவர்களும் எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் மட்டும்தான் த தனிப்பட்ட முறையில் பேசிட்டாங்க. ஒரு அலையன்ஸில் இருக்கிற ரெண்டு பேர் பேசுறதுங்கிறது வெளியில் எங்களால் சொல்ல இயலாது என்பது என்னுடைய கருத்து.
ஒர்க்கிங் பிரசிடென்ட் வர்ற மாதிரி ஸ்பெகுலேஷன்.
நாலு அன்னைக்கு ஒர்க்கிங் பிரசிடென்ட் வராரு, பாண்டிச்சேரிக்கு வந்துட்டு சென்னை ஏர்போர்ட்டில் அவருக்கு வரவேற்பு கொடுக்குறோம். அதுக்கப்புறமா அவர் வந்து மிஸ்டர் பியூஷ் கோயல் வந்து இருபத்தி மூணாம் தேதி வராங்க.
பாண்டி தேர்தல் பொறுப்பாளர்.
யாரை மீட் பண்ணாங்க சார் பியூஷ் கோயல்? ஷெட்யூல் சார் இருக்காரு பியூஷ் கோயல், வேற யாரும் அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் மீட் பண்றாங்களா?
இல்லை சார், இருபத்தி மூணாம் தேதி இங்கே வராரு, first time after taking over as election incharge.
Common minimum program பத்தி பேச இருக்காங்க.
இங்கே வந்து ம்
Like A D M K common minimum programme அமைக்க போறோம்.
இல்லைங்க, அவங்க என்ன பேச போகிறாங்கிறது வந்து எங்கள் லெவல்லலாம் யாருக்கும் தெரியாது, அவங்களுடைய டெசிஷன்ஸ் தான் அது.
ஏதாவது பியூஷ் கோயல் சார் சென்னைக்கு வர்றாரு,
தெரியல சார், இங்கே தான் சென்னைக்கு தான் வராரு. அவர் ப்ரோக்ராம் வந்து சென்னைக்கு தான் இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து பிஜேபி பற்றி களத்தில் இல்லாதவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிஜேபியோ இல்லை மற்றவங்களை பற்றி பேச மாட்டேன்னு சொல்லியிருந்தார். அவர்கிட்ட என்ன ஒன்றே ஒன்று ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்னா, இப்போ ரீசண்டாக ரொம்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து என்டையர் டெல்டா, என்டையர் தமிழ்நாடே வெள்ளத்தில் மூழ்கிச்சு. அப்பெல்லாம் அவர் களத்திலேயே இல்லை. சென்னை ஃபுல்லாக தண்ணி இருந்தது, அப்பவும் களத்தில் இல்லை. ஸோ இப்போயாவது வந்து அவர் மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு, ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு போயிடுறாருங்கிறது என் கருத்து. நாங்கள் களத்தில் இருக்கமா இல்லையாங்கிறது எலெக்ஷன் சொல்லும். எலெக்ஷன்ஸில் எங்களுடைய கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும்.
கேரக்டரே புரிஞ்சுக்க மாட்றாங்க மத்திய அரசும் மாநில அரசும் அப்படின்னு சொல்லி.
சரி சார், அவர் வந்து அவர் அவருடைய இண்டிவிஜுவலாக பேசுகிறத நாங்கள் எதுவும் எங்களுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியும் உடைய ஒரே கோட்பாடு என்னென்னா, நாங்கள் மக்கள் சேவை மட்டும்தான் செய்வோம். மற்றவங்க பேசுகிறதுக்கு எந்த விதமான பர்சனல் ரிமார்க்ஸோ பர்சனலாக ஒருத்தரை பற்றி தாக்கி பேசுகிறதோ எங்களுடைய லீடர்ஸ் எங்களை பர்மிட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நாங்கள் தாக்கி பேசுறதுக்கும் தயாராக இல்லை.
அப்போ திமுக வந்து தீய சக்தின்னு விமர்சிச்சிருப்பதும் பர்சனலான இது.
திமுக அது வந்து இண்டிவிஜுவலில் கிடையாது. திமுக என்பது ஒரு கட்சி. அது வந்து ஆன்டி நேஷ்னல் தீய சக்திங்கிறதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்கள் அனைத்து எங்களுடைய மாநில த எங்களுடைய அமித்ஷாஜி அவர்களே சொல்லியிருக்காங்க, அவங்க ஆன்டி நேஷ்னல், அவங்க தீய சக்திங்கிறது. திமுக தீய சக்திங்கிறதுக்கு எத்தனையோ உதாரணங்கள் இருக்கு.
சார், திருப்பரங்குன்றம் விவகாரத்துல வந்து மேல இருக்கக்கூடிய தூண்ல வந்து தீபம் ஏற்ற அனுமதி மறுக்கப்பட்டது. இப்போ வந்து இருபத்தி ஒண்ணாம் தேதி அங்க இருக்கக்கூடிய சுத்தில இருக்கக்கூடிய தர்கால வந்து கொடியேற்றம் நிகழ்வு இருக்கு. அந்த நிகழ்வுக்கு அனுமதி கொடுக்க சொல்லி கடிதம் கொடுத்திருக்காங்க. பாஜக இதுல என்ன நிலைப்பாடு? ஏன்னா அரசு வந்து ஆஹ், நீதிமன்றத்துல வந்து மாற்றி மாற்றி சொல்லி, முன்னாடி வந்து எல்லைக்கல்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அது எல்லைக்கல்ல சமணர் சமணருக்குரிய தூண் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாற்றி மாற்றி சொல்றாங்க. இதுல அரசுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு நீங்க பாக்குறீங்க?
சார், ஃபஸ்ட்டு இதில் வந்து முக்கியமாக தான் நான் வந்து தெரிவிக்க வேண்டியது என்னென்னா, இதில் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அங்கே விளக்கு ஏற்றலாமா கூடாதா கூடாது அப்படின்னு ஹிந்து ரிலீஜியஸ் என்டோன்மெண்ட் போர்டு தான் வந்து வழக்கு தொடுக்குது. எங்க ஹிந்து ஹிந்துக்களுடைய காசை வாங்கி ஹிந்து ரிலீஜியஸ் என்டோன்மெண்ட் போர்டு யாரெல்லாம் ஹிந்துக்களை ப்ரொடெக்ட் பண்ணமோ அவங்க கோர்ட்டுக்கு சென்று ஒரு சீனியர் அட்வொகேட்ஸை வச்சு அங்கே கொடி அங்கே வந்து விளக்கேற்றக்கூடாதுங்கிறாங்க. அது வந்து ஒரு ஒரு அந்த ஹிந்து ரிலீஜியஸ் போர்டு இருக்கக்கூடாதுங்கிறது தான் பிஜேபியோடைய நிலைப்பாடு. எங்கள் ஆட்சி வந்த பிறகு கண்டிப்பாக ஹிந்து ரிலீஜியஸ் போர்டை மாற்றி அது வேறு விதமாக தான் செயல்படும். அதனால அது ஒரு நிலைப்பாடு. ரெண்டாவது வந்து நாங்கள் எந்த மதத்துக்கும் எதிரானவங்களும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் மேலே இருக்கிற யூபியில் நாங்கள் வந்து கண்டினியூஸாக ஆட்சியில் இருக்கோம், முஸ்லீம்கள் இருக்கிறதுல. நீங்கள் நீங்கள் வந்து if you take Goa, இருபத்தஞ்சி பர்சன்ட் கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க. அங்கே நாங்கள் ஆட்சியில் ஆட்சியில் இருக்கோம். தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே கிறிஸ்டியன்ஸ் இருக்கிற மேகாலயாவில் ஆட்சிக்கு இருக்கோம். அதனால் நாங்கள் எல்லாரையும் இந்தியர்களாக பார்க்குறோம். திமுக மட்டும்தான் Muslim Christian, Muslim Christian, anti Hindu. இது வந்து இந்த டிவிசிவ் பாலிட்டிக்ஸும் ஆன்டி நேஷனல் பாலிட்டிக்ஸும் டிஎம்கே தான் பண்ணுது. எங்கே வந்து பிஜேபி ஹிந்து முஸ்லிம் கிறிஸ்டியன் பேசியிருக்கு? அப்படி ஹிந்து முஸ்லிம் கிறிஸ்டியன் பேசியிருந்தா இத்தனை ஸ்டேட், இருபத்தோரு ஸ்டேட்டு நாங்கள் எப்படி கண்டினியூஸாக ஆண்டு கொண்டிருக்க முடியும்?